ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஆட்டோங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 12 வோல்ட்லேயும் ஃபங்க்ஷன் ஆகும், 24லேயும் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு left right sub surround மொத்தம் 4.1 ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஆம்பு. இந்த ஆம்பு வந்து லைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் லைட்டு ஃபிட் பண்ணியிருக்கிறேன். எல்இடிக்கு கலர் மாறி மாறி வந்துட்டுருக்கிற மாதிரி மல்டி கலரில் இதில் ப்ளே ஆகிட்டுருக்கும். இது தேவைன்னா இந்த மாதிரி லைட் ஃபிட் பண்ணலாம், நார்மலாக ஒரே மாதிரி இருந்தாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து என்ன இன்டீரியரில் யூஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ்டி ஆம்பு இதில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கோல்டு A542ங்கிற கிளாஸ்டி ஆம்பு வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கு A53ங்கிற மாடலில் 2 ஸ்டீரியோ போர்டும், சரௌண்டுக்கு 2 ஸ்டீரியோ போர்டும் யூஸ் பண்ணியிருக்குது. அதில் கன்வெர்ட்ரு கிடையாது. பக் கன்வெர்ட்ரு மட்டும் நம்ம 12 வோல்ட் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஃப்ரீ செக்ஷனுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து மெட்டல் டயோடு ஒன்று யூஸ் பண்ணியிருக்குது. எதுக்குன்னா நீங்கள் ப்ளஸ்ஸு மைனஸ் மாற்றி கொடுத்தா கூட பேட்ரியோட ப்ளஸ் மைனஸ் நீங்கள் மாற்றி கொடுத்தாலும் இதில் வந்து உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆகாத மாதிரி டயோடு யூஸ் பண்ணி பண்ணியிருக்குது. நீங்கள் எர்த்து மைன் நீங்கள் மாற்றி கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது. ஸ்பீக்கர் லைன்லேயும் மேக்ஸிமம் வந்து டச் ஆச்சுனாலும் உங்களுக்கு வந்து ஐசி போகிற கம்ப்ளைண்ட் இருக்காது. நான் இப்போ 2 3 இது ரெடி பண்ணி 3 நாள் ஆச்சு. இப்போ 3 நாளாக அதில் பாட்டு கேட்டு இதோட ரிசல்ட்டெல்லாம் பிடிச்சிருக்கிறதுக்கு இப்போ என்னோடய திருப்தி ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை வீடியோவே பண்ணுறேன். இதில் வந்து நம்ம ஹைடெக் பிடி இதில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பஸ் பிடி ஸ்ரீ பிராண்டோடைய ப்ரீ செக்ஷனுக்கு 12 volt sub pre board use பண்ணியிருக்கிறேன். ஹைடெக்கோட மினி சரௌண்ட் போர்டு யூஸ் பண்ணிருக்கிறேன். எல்லாத்துலேயும் ஒரு சில மாடல் ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் நம்ம ரிசல்ட்டு கொண்டாந்துருக்கிறேன். மார்க்கெட் போர்டாக இருந்தாலும் ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் ரிசல்ட் எடுக்க முடியுது. இந்த இதில் வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இதில் ஆட்டோவுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், லாரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆம்பு இருந்தால் ஒரு டிரைவருங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்க வண்டி ஓட்டுற டிரைவர்ஸ்க்கு வந்து ஒரு ஹேண்ட்பேக்கில் சும்மா கையிலே எடுத்துகிட்டு போய்க்கலாம். உள்ளங்கை அகலத்துக்கு நம்ம வந்து தெரியும் உங்களுக்கு, கார் சேஸ்க்கு கேபினட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் அந்த சேஸில் தான் நம்ம போட்டிருக்குது. 1313 கேபினட்டில் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். வெயிட்டும் இருக்காது, செட்டும் வந்து வெயிட் இருக்காது. ஒரு அளவுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் பேனல் லுக்கும் இந்த அளவுக்கு இருக்கும்.
ஆடியோ ரிசல்ட்டு ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு அதிகமாக வந்து நமக்கு எப்படி பேசுறதுன்னு கூட நமக்கு சரி, நேரில் இருக்கவங்களுக்கு தெரியும். வந்து பார்த்து பிடிச்சிருந்து நம்ம ஒவ்வொரு செட்டாக ரெடி பண்ண ரெடி பண்ண போயிட்டு தான் இருக்குது. எனக்கு அந்த யூடியூப்பில் எப்படி பேசுறதுன்னு தெரியாதனால நான் கொஞ்சம் வளர்கிற மாதிரி இருக்கும். அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. ரிசல்ட் நல்லா இருக்கா, பொருள் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். நான் இன்னும் பழக வேண்டியது நிறையா இருக்குது. யூடியூப்பில் இது அப்லோட் எப்படி பண்ணுறேன்னு கூட எனக்கு தெரியாது. தெரிஞ்ச மாதிரி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எடிட்டிங்லாம் பண்ண போட தெரியாது. தெரிஞ்ச மாதிரி எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கிறேன். நமக்கு ஆடியோ ரிசல்ட்டு வீடியோ எடுப்பேன், அதில் வர ரிசல்ட் அப்படியே தான் போடுவேன். அதை எடிட்டிங் பண்ணியும் அந்த ஏதாவது சவுண்டு குறைச்சோ பிடிச்சோ எனக்கு எடிட்டிங் பண்ணி போட தெரியாதனால வர ரிசல்ட் அப்படியே நான் இப்போ போட்டுடுறேன். ஆனால் லைவாக கேட்குறவங்களுக்கு பிடிச்சி போயிடுது. நீங்கள் வீடியோவில் கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் இரைச்சல் வர மாதிரி தெரியுதுங்கிறாங்க. பக்கத்தில் எல்லாம் ஒர்க் ஷாப் லைனுங்கிறதுனால இரைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த அரைச்சல்லாம் கொஞ்சம் கலந்து வரும்போது கொஞ்சம் நம்மளுக்கு டிசப்பாயிண்டாக இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பில் வந்து பார்த்திங்கன்னா லைவாக நீங்கள் வாங்கி கேட்கும்போது ரிசல்ட்டில் நீங்கள் எனக்கு 10 பேரை ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு தான் நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். நீங்கள் எனக்கு இன்னும் 2-3 பேர் நீங்கள் உங்கள் மூலியமாக எனக்கு வர மாதிரி தான் நான் பண்ணி ஒர்க் பண்ணணும்னு நினச்சி பண்ணிகிட்ருக்கிறேன். ஒருத்தங்களுக்கு சேல்ஸ் பண்ணால் பத்தாது, ஒருத்தர் மூலியமாக ஒரு 10 பேர் நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிற கான்செப்டை தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா இப்போ ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் இப்போ காலையில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். 2.5 வருஷம் ஆச்சு. அவர் வந்து செட்டு கம்ப்ளைண்ட்டு ஒரு சைடு பால்னு கொண்டு வந்தார். செட்டில் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, போட்டு காமிச்சேன். நான் எதுவும் பண்ண வேண்டாண்ணா, அப்படியே கொடுத்துருங்க, நான் எதுவும் நான் ஸ்பீக்கர் லைன்லாம் போய் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாரு. சரிண்ணான்ட்டு அவர் அப்படியே நான் அது எந்த ஒரு இதுக்குமே நம்ம அதில் எந்த இதுவும் பண்ணலை, அப்படியே நம்ம அதை கொடுத்துட்டோம். அதோட வீடியோ மத்தியானம் அப்லோட் பண்ணியிருப்பேன், பாருங்கள். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறேன், தப்பாக எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். தம்பி அதை அப்லோட் இது பண்ணு.
செவ்வந்தி பூவுக்கும் தென்பாண்டி காத்துக்கும் என் பாட்டுனா சந்தோஷந்தான். என் மாமன் பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு என் பாட்டுனா சந்தோஷந்தான். அம்மாடி ஓம் கொலுசு சத்தம் ஆதாரமா நெஞ்சில் நிற்கும். அழகே உன் பேர் சொன்ன கவிதை கொட்டும். செவ்வந்தி பூவுக்கும் தென்பாண்டி காத்துக்கும் என் பாட்டுனா சந்தோஷந்தான். என் மாமன் பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு என் பாட்டுனா சந்தோஷந்தான்.
இதில் வந்து இப்போ நீங்கள் ஹெட்ஃபோன் கேட்டிங்கன்னா சப்போட ரிசல்ட் சப்பு வந்து நம்ம எப்பயுமே நம்ம செக்கிங் போடுற சப்பு தான். 12 இன்ச் சப்பு இதில் லோடு பண்ணிருக்கேன். இதில் வந்து 10 இன்ச்சு சப்பு நீங்கள் சிங்கிள் மேக்னெட் சப்பு இதில் யூஸ் பண்ணலாம். ரிசல்ட்டு நல்லா பஞ்சிங் நல்லாயிருக்கும். அதாவது டூயில் சப்ளை கிடையாது, சிங்கிள் சப்ளையில் எந்த அளவுக்கு உதறல் இல்லாமல் எடுக்கணுங்கிறத கொஞ்சம் ஐடியா பண்ணி எடுத்துருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். அது நீங்கள் வாங்கி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா, இல்லை அதில் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து இனி அது ஒவ்வொன்றா நீங்கள் இதில் இப்படி இருக்குதுன்னா அப்படி இருக்குதுன்னு சொல்லும்போது நம்ம வந்து அதை மாற்றி அதை செஞ்சு பார்ப்பேன். எனக்கு இது இப்போ ரிசல்ட் வந்து இப்போ நான் சிங்கிள் சப்ளையில் ஓரளவுக்கு ரிசல்ட் எடுத்துருக்கேன். நல்லாயிருக்கு, பஞ்சிங் நல்லாயிருக்கு. படம் பார்க்கும்போது ப்ளூடூத்தில் படம் போட்டு பார்க்கும்போது பேஸ் ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. சப்பில் 12 இன்ச்சு சப்பு டிரைவிங் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 24 வோல்ட் பேட்ரி பதிலாக நம்ம எஸ்எம்பிஎஸ் வச்சு செக்கிங் பண்ணிருக்கிறோம். இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, எப்படி மாற்றி கொடுத்தாலும் நம்ம ஆம்பு ஒர்க் ஆகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் வந்து பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டுக்கு 2 டிஎம்கே சாக்கெட் கொடுத்துருப்பேன். லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வரக்கூடிய 2 பிளாக் அண்ட் ரெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சப்புக்கு லைன் எடுத்துக்கலாம் நீங்கள். இதில் வரக்கூடிய வேக்கோ ஒயர் வந்து பார்த்திங்கன்னா 2 ஒயர் வந்து ஸ்டீரியோவுக்கு கொடுத்துருப்பேன். 4 ஒயரு, ஒன்று லெஃப்ட்டு ஒன்று ரைட்டுக்காக. இந்த 2 இது வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டுக்காக. இதையுமே வந்து வேக்கோவில் போட்டு கேட்டிங்கனாலும் அதுவும் வேக்கோவிலே கூட போட்டு கொடுத்துடலாம். இது ஈஸியாக இருக்கும். ஒரு வண்டிங்களில் டிரைவர்ஸ் மாறும்போது அவங்க மாற்றி எடுத்துகிட்டு போய் கனெக்ஷன் பண்ணிக்கிறதுக்காக சௌரியமாக இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். இது ஒன்று இது பண்ணியிருக்கேன். இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இதிலே வந்து டிவிலையும் கனெக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. வீட்டுங்களுக்கும் வந்து எடுத்துகிட்டு போய் இப்போ டிரைவர்ஸு வண்டி விட்டு இறங்கிட்டா வீட்லேயும் போய் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ரெடி பண்ணலான்ற ஐடியாவில் இருக்குது. அது இனி கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. அதில் ரிசல்ட் எனக்கு பிடிச்சிருந்தா அந்த மாதிரியும் பண்ணி தரேங்க. இல்லை இதில் வந்து இப்போ வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வச்சு காட்டுறேன். ரிசல்ட் எப்படின்னு பாருங்கள். சரௌண்டு, அடுத்தது வந்து சப்பு வந்து உங்களுக்கு கேட்குமான்னு தெரில, பாருங்கள்.
லெஃப்ட் ரைட்டு வைக்கிறேன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு மாதிரி போர்டு விற்கிறனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு சொல்லுவாங்க. என்னோடய ரேட்டுக்கு நான் என் ஏரியாவில் எப்படி எனக்கு ரேட்டு கிடைக்குதோ அந்த ரேட்டுக்கு தான் நான் வந்து சொல்ல முடியும். நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் வாங்குங்க. ரேட்டு ஆனால் இது வந்து லோ பட்ஜெட்டு தான். நம்ம ஒரு இப்போ இது கன்வெர்ட்ரு போட்டு வைக்கிறத விட இது வந்து லோ பட்ஜெட்டு தான். டேரெக்டாக டு சிங்கிள் சப்ளையில் ஒர்க் ஆகிறதுனால நல்லாயிருக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும், லைஃப் லாங் வரும்.